Welcome to my YouTube channel. ஓம் sanibhagavan துணை. அனைவருக்கும் வணக்கம். இப்பதிவில் ஜூன் இருபத்தி ஒன்பது கும்பத்தில் வக்ரமடையும் சனி இந்த ஐந்து ராசிகளுக்கு அதிர்ஷ்டம்தான். உங்கள் ராசி இருக்கா? வாங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சனி வக்ரத்தால் ஐந்து ராசிக்காரர்களுக்கு பொன்னான காலமாக இருக்கும் என்றும், இந்த நேரத்தில் மரியாதை, செல்வம், புகழ், வேலை, சொத்து வாங்கும் போன்ற வாய்ப்புகள் உருவாகும் என்றும் ஜோதிட நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். கிரக மாற்றங்கள் நம் வாழ்வில் பல மாற்றங்களை கொண்டு வருகின்றன. ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஒவ்வொரு கிரகமும் ஏதாவது ஒரு ராசிக்கு அதிபதி. அவை மாறினால் அதிர்ஷ்டம் உருவாகும். தற்போது கும்ப ராசியில் சனி வக்ரம் அடைவதால் பல ராசிக்காரர்கள் பலன் பெறப்போகிறார்கள். குறிப்பாக ஒன்பது கிரகங்களில் ராகு மற்றும் கேது ஆகிய இரண்டு நிழல் கிரகங்களை தவிர்த்து மற்ற கிரகங்கள் முன்னோக்கி சென்று ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு மாறுவதை பெயர்ச்சி என்கிறோம். அவ்வாறு அடுத்த ராசி, அடுத்த நட்சத்திரம் என்று பெயர்ச்சியடையாமல் தற்போது சஞ்சரிக்கும் ராசி அல்லது நட்சத்திரத்திலிருந்து பின்னோக்கி சுழல்வதே ஜோதிட சாஸ்திரத்தில் வக்கிரம் என்று குறிப்பிடப்படுகிறது. சனி சனிப்பெயர்ச்சி என்று சொன்னாலே பலருக்கு கலக்கம் வந்துவிடும். ஜாதக ரீதியாக ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்ட சனி, தனிநபர் ஜாதகத்தில் சனி தசை போன்ற காலங்கள் கடுமையான சோதனைகளை ஏற்படுத்தும் காலமாக இருக்கும். அவரவர் செய்யும் செயலுக்கு ஏற்றவாறு பலன்களை கொடுப்பதில், சோதனைகளை எதிர்கொள்ள செய்வதில் sanibhagavan நீதிமான் என்று அறியப்படுகிறார். சனிப்பெயர்ச்சி பொதுவாகவே இரண்டரை முதல் மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கும். ஆனால் அவ்வப்போது ஒரு சில வாரம் முதல் ஒரு சில மாதங்கள் வரை சனி பின்னோக்கி செல்வார். அதன்படி வரும் ஜூன் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை நள்ளிரவு பன்னிரெண்டு இருபத்தி ஒன்பது மணிக்கு கும்பராசியில் வக்ரமடையும் sanibhagavan மீண்டும் நவம்பர் பதினைந்தாம் தேதி வக்கிர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் செல்ல தொடங்குவார். மேஷம் ராசி. உங்கள் ராசிக்கு பதினோராம் வீட்டில் sanibhagavan சஞ்சரிக்கப் போகிறார். இந்த ராசிக்காரர்கள் பண பலன்களை பெறப் போகிறார்கள். இது தவிர உங்கள் மரியாதை அதிகரிக்கும். உங்கள் தொழிலில் புதிய வாய்ப்புகளை பெறுவீர்கள். அது மட்டுமின்றி சனி உங்கள் விருப்பங்களையும் நிறைவேற்றுவார். ரிஷபம் ராசி. இந்த ராசிக்காரர்களுக்கு சனியின் வக்ரம் மிகுந்த பலன்களை தரும். ரிஷப ராசிக்காரர்களுக்கு sanibhagavan பத்தாம் வீட்டில் பிற்போக்காக இருப்பார்கள். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் பெரிய வெற்றியை அடைய முடியும். நீங்கள் அரசு பணியை செய்தால் இதிலும் உங்கள் பொறுப்புகள் அதிகரிக்கும். உங்கள் நோக்கம் விரிவடையும். அத்துடன் உங்கள் வருமானம் உயரவும் வாய்ப்புள்ளது.
சிம்மம் ராசி. சனியின் பிற்போக்கு இந்த ராசிக்காரர்களுக்கு சாதகமாக இருக்கும். அவர்கள் தங்கள் தொழிலில் முன்னேற்றம் அடைவார்கள் மற்றும் அவர்களின் நிதி வாழ்க்கையில் வெற்றிக்கான வாய்ப்புகள் உருவாகும். இந்த காலத்தில் சிம்ம ராசிக்காரர்கள் சொந்த தொழில் தொடங்கலாம். இதன் மூலம் பணம் தொடர்பான பிரச்சனைகளும் நீங்கும். உங்கள் பணி ஏதேனும் நிலுவையில் இருந்தால் அதை மீண்டும் தொடரலாம். இது மட்டுமின்றி உங்கள் திருமண வாழ்வில் ஏதாவது பிரச்சனை என்றால் அது இப்போது சரியாகிவிடும். தனுசு ராசி. சனியின் வக்ரம் காரணமாக இந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமும் முழுமையாக துணை நிற்கப் போகிறது. வேலை உள்பட பல துறைகளில் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது. இந்த காலகட்டத்தில் உங்களின் கடின உழைப்பின் பலன் நிச்சயம் கிடைக்கும். உங்களின் மரியாதையும் கூடும். சக ஊழியர்கள் மற்றும் நண்பர்களின் உதவியும் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் சனி உங்களுக்கு நிதி நிதி நன்மைகளையும் தருவார். மகரம் ராசி. இந்த ராசிக்காரர்களுக்கு செல்வம் உயர வாய்ப்பு உள்ளது. சனியின் வக்கரத்தால் நிதிநிலை வலுப்பெறப்போவதோடு உங்கள் வருமானம் மற்றும் சேமிப்பு அதிகரிக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் சொத்து வாங்கினால் அது உங்களுக்கு மிகவும் சாதகமான பலனை தரும். இது மட்டுமின்றி சனியின் பிற்போக்குத்தனம் உங்கள் காதல் உறவுகளிலும் நன்மை பயக்கும். மேலும் உங்கள் குடும்பத்துடனான உங்கள் உறவு இன்னும் இனிமையாக மாறும். நன்றி. மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள விருப்பமிருந்தால் please support and subscribe my YouTube channel. Thank you.